ஜனவரி ஒன்று. இன்றைய புனிதர் ரூஸ் நகர புனிதர் ஃபல்கென்ஷியஸ். பிறப்பு கிபி நாநூற்று அறுபத்தைந்து. இறப்பு ஜனவரி ஒன்று ஐநூற்று இருபத்தேழு அல்லது ஐநூற்று முப்பத்து மூன்று. நினைவு திருநாள் ஜனவரி ஒன்று. புனிதர் ஃபல்கென்ஷியஸ் கி பி சுமார் ஐந்தாம் மற்றும் ஆறாம் நூற்றாண்டு காலத்தில் வட ஆப்பிரிக்காவின் ரூஸ் மறைமாவட்ட ஆயர் ஆவார். ஃபேபியஸ் கிளாடியஸ் கோர்டியானஸ் ஃபல்கென்ஷியஸ் எனும் இயற்பெயர் கொண்ட இவர் ஒரு சட்டமன்ற மேலவை உறுப்பினர் குடும்பத்தில் பிறந்தவர். இவரது தந்தை கிளாடியஸ் இவர் சிறு வயதாயிருக்கும்போதே மரித்து போனார். இவரது தாயார் மரியானா இவருக்கு கிரேக்கம் மற்றும் இலத்தீன் மொழிகளை கற்றுக் கொடுத்தார். ஃபேபியஸ் மிகச் சிறந்த முறையில் தனது கல்வியை முடித்தார். அதன் பிறகு குடும்ப வாழ்வில் பிடிபற்ற இவருக்கு திருப்பாடல் முப்பத்தாறு ஐ மேற்கோள் காட்டிய ஹிப்போவின் புனிதர் அகஸ்டீன் செய்த பிரசங்கம் இவரை கவர்ந்தது. கி பி சுமார் நாநூற்று தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு எகிப்தின் தேஐட் என்ற இடத்திலுள்ள துறவற மடத்தில் இணைய முடிவெடுத்தார். ஆனால் சிராக்கஸ் நகர ஆயர் யூலாலியஸ் அறிவுரைப்படி அதை விடுத்தார். பின்னர் ஏற்கனவே ஆயராயிருந்து தமது மறைமாவட்டத்திலிருந்து வண்டல் அரசன் ஹுனீரிக் என்பவரால் துரத்தப்பட்ட ஃபவுஸ்டஸ் தொடங்கிய துறவியர் ஆசிரமத்தில் சேர விண்ணப்பித்தார். ஆனால் ஃபல்கென்ஷியஸின் நலிந்த உடலையும் சோர்வையும் கண்ட ஃபவுஸ்டஸ் அவரை சேர்த்துக்கொள்ள தயங்கினார். ஆனாலும் ஃபல்கென்ஷியஸின் தொடர் முயற்சியும் விடாப்பிடியான குணமும் அவரை தமது கண்டிப்பிலிருந்து தளர வைத்தது. அவர் ஃபல்கென்ஷியஸை சோதனை அடிப்படையில் தமது மடத்தில் சேர அனுமதித்தார். இவரை ஆயராக தேர்ந்தெடுக்க பலமுறை கூறியபோதும் ஒவ்வொரு முறையும் அதற்கிணங்காமல் மறுத்தார். இறுதியாக கி பி ஐநூற்று எட்டாம் ஆண்டு வலுக்கட்டாயமாக ரோஸ் நகரின் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு இவர் சார்டீனியா தீவிற்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கே கக்லியாரி எனுமிடத்திலுள்ள ஒரு வீட்டை துறவு மடமாக மாற்றினார். அங்கேயிருந்தபடி ஆப்பிரிக்காவின் கிறிஸ்தவ கல்விக்கு உதவக்கூடிய புத்தகங்களை எழுதினர். கி பி ஐநூற்று பதினைந்தாம் ஆண்டு ஆப்பிரிக்கா திரும்பிய இவர் கி பி ஐநூற்று இருபதாம் ஆண்டு மீண்டும் ஆரியர்களால் சார்டீனியா தீவுக்கு துரத்தப்பட்டார். இவர் மீண்டும் கி பி ஐநூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு தனது சொந்த ஊருக்கு திரும்பினார். பிறகு தொடர்ந்து ரோஸ் நகரில் தனது ஆயர் பணியை ஆற்றினார். ஆயிரக்கணக்கான ஆரிய மத மக்களை கத்தோலிக்க வேதத்திற்கு மனம் மாற்றினார். சிறப்பான முறையில் மறை போதனை செய்த இவர் இறைப்பணியில் சிறந்து விளங்கினார். புனிதர் ஃபல்கென்ஷியஸ் கி பி ஐநூற்று இருபத்தேழு அல்லது கி பி ஐநூற்று முப்பத்து மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி தனது செப வேளையில் இறைவனடி சேர்ந்தார்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.